அனைவருக்கும் வணக்கம். உள்ளத்தில் நல்ல உள்ளம் பாட்காஸ்ட் ஆரம்பிச்சு ஒரு மாசம் ஆயிடுச்சு. உங்கள சில பேர் உங்களோட கதைகளை எங்களுக்கு அனுப்பியிருக்கீங்க. அதெல்லாமும் கூடிய சீக்கிரம் புது எபிசோட்ஸா வரப்போகுது. கேட்டுட்டு இருக்கிற மத்தவங்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த 4 எபிசோட்ல வர மாதிரி உங்க வாழ்க்கையிலயும் ஏதாவது நடந்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல உள்ளத்தோட கதைய நாங்க இந்த பாட்காஸ்ட்ல ஃபீச்சர் பண்ணுவோம். அதனால உங்க கதைய teamkadhaiosai@gmail.com அப்படிங்கிற இமெயில் ஐடிக்கோ 91765 83618 அப்படிங்கிற நம்பர்ல வாட்ஸ்அப்லயோ நீங்க அனுப்பலாம். சரி, போன வாரம் பர்சு தொலைஞ்ச கதை ஒண்ணு கேட்டோம். இந்த வாரமும் ஒரு பர்சு தொலைஞ்ச கதையை கேட்கலாமா?
இந்த இன்சிடென்ட் நடந்து ஒரு 12 to 14 years இருக்கும். லைக் சம்வேர் அரவுண்ட் 2009, 2010 அந்த டைம்ல. ஒரு வாட்டி நானும் என்னோட அம்மாவும் வந்து டி நகருக்கு வந்து ஷாப்பிங் போயிருந்தோம். பாண்டி பஜார் ரோட்ல வந்து we were looking for handbags. ஒரு ரோட் சைட் கடை அது. அந்த கடையில வந்து செக் பண்ணிட்டு இருக்கும்போது எங்களோட பர்ஸ் வந்து கொஞ்சம் பெருசா இருந்தது. ஸோ நாங்க அதனால அது உள்ள போகிறதா, ஃபிட் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ண ஹேண்ட்பேக்குள்ள பர்ஸ வச்சு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த கடைக்காரர் வந்து வேற சில ஹேண்ட்பேக்ஸ காமிக்கவும், நாங்க இந்த பேக்குள்ள பர்ஸ் வச்சதே நாங்க மறந்துட்டு, வேற ஏதோ வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். 2 பேர் போனதுனால ஒரு பர்ஸ் மிஸ் ஆனது வந்து நாங்க கவனிக்கல. வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தோன்னே தான் பர்ஸ் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நாங்க ரியலைஸ் பண்ணோம். ஸோ எங்க மிஸ் பண்ணோம் அப்படின்னு எங்களுக்கு கரெக்ட்டா ஞாபகமும் இல்ல. ஏன்னா நாங்க நெறையா கடைக்கு போனோம். ஏறி ஏறி இறங்கி வந்தோம். ஸோ அதனால எங்க கரெக்ட்டா மிஸ் பண்ணோம் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அண்ட் அப்போ கையில வந்து WhatsApp அது அந்த டெக்னாலஜி எல்லாமே அப்போ அவ்வளோ இதுவா வரல. நெறையாலாம் வரல. அண்ட் அதுக்குள்ள எங்களோட ATM card, licence, PAN card, debit card எல்லா இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸும் அதில தான் இருந்தது. அண்ட் கெட்டிங் திருப்பி அப்ளை பண்ணி வாங்குறதும் வந்து ஈஸியா இல்ல. ஸோ we were like நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஐயோ! என்ன பண்றது நெக்ஸ்ட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது, எங்களுக்கு தெரியல. நாங்க என்ன பண்ணோம், வெறும் டெபிட் கார்ட மட்டும் தான் பிளாக் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் டே வந்து சடனா வீட்டுக்கு வந்து ஒருத்தவங்க வந்தாங்க. ஒரு ஒரு சின்ன பொண்ணு. அப்போ அந்த பொண்ணு ஆக்சுவலி சென்னையில இல்ல. ஊர்லேருந்து வேலை தேடி இங்க வந்திருக்கா. அவளும் அவ அப்பாவும் வந்தாங்க. வந்துட்டு "இது உங்களோட பர்ஸ் தானே?" அப்படின்னு சொல்லி குடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்போ கேட்டப்போ, "இல்ல நாங்க வந்து ஒரு ஹேண்ட்பேக் கடைக்கு போனோம். அங்க வந்து பார்த்தோம். எடுத்தப்போ அந்த பேக்குள்ள உங்க பர்ஸ் இருந்தது. இதுல வந்து லைசென்ஸ் இருந்ததுனால லைசென்ஸ வந்து வச்சு உங்க அட்ரஸ தேடி கண்டுபிடிச்சு வந்தோம். நாங்க வந்து சென்னைக்கு புதுசு. நேத்தே பார்த்துட்டோம். ஆனா எங்களுக்கு வந்து இடம் தெரியல. புதுசுங்கிறதுனால எங்களுக்கு இடம் தெரியல. வரத்துக்கு இன்னைக்கு ஆயிடுச்சு. சாரி அப்டின்னாங்க. அவங்க ஆக்சுவலி வந்து அவ்ளோ தூரம் பண்ணியிருக்கணுங்கிற அவசியம் இல்ல. பட் இத்தனைக்கும் ஊருக்கு புதுசு. அவ்ளோ கஷ்டப்பட்டு, சிரமப்பட்டு வந்து எங்ககிட்ட குடுத்துருக்கணுங்கிறது இல்ல. அது வந்து என்னால மறக்கவே முடியாது. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுட்டு இருந்தபோது, ஒருத்தங்க தேடி வந்து கையில பர்ஸ் குடுத்தது வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய ரிலீஃபா இருந்தது. அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து என் லைஃப்ல நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
ஊருக்கு புதுசு, ஏதோ ஒரு முக்கியமான வேலையா வந்திருக்காங்க. இதெல்லாம் தாண்டி பர்ஸ தொலைச்சிட்டு யாரோ தவிச்சுக்கிட்டு இருப்பாங்களே அப்படின்னு நினைச்சு தேடி வந்து அந்த பர்ஸ திருப்பி கொடுத்தாங்களே, அந்த உள்ளம், உள்ளத்தில் நல்ல உள்ளம். புத்தேள் உலகத்தும் ஈண்டும் பெறவரிதே ஒப்புரவின் நல்ல பிற. குறள் 213. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல வாட்ஸ்அப் மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhai Osai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya. Sound design, mixing and mastering by Baba Prasad, assisted by Surya Prakash.